Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் ரொம்பவே சீரியஸான ட்ராக்காக வந்து போயிட்டுருக்கு. இன்றைக்கும் ஹாஸ்பிட்டல் ட்ராக் தான் வந்து ஷூட்டிங் போய் அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. ஹாஸ்பிட்டல் ட்ராக் அப்படின்னா அடடா இன்னும் இந்த ஷூட் முடியலையா ஹாஸ்பிட்டல் ட்ராக்கு அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்குது. ஏற்கனவே அவ்வளோ பதட்டம், அவ்வளோ பயம், அவ்வளோ ஒரு எமோஷன், அவ்வளோ ஒரு அழுகை, இது எல்லாத்தோடு சேர்த்து இப்போ மறுபடியும் வந்து இன்னும் ஹாஸ்பிட்டல் ட்ராக் முடியலை, இன்னும் ஷூட் போயிட்டுருக்கு அப்படிங்கிறதே கொஞ்சம் பயம்தான். இன்னொன்று என்னென்னா, அங்கே ஒரு பிக் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து ஹார்ட் பீட் செக் பண்ணுறதுக்காக ஒரு மிஷின் ஒன்று வச்சுருப்பாங்க இல்லையா? ஆக்சுவலாக எனக்கு ஒரு டவுட்டு, இது ஹார்ட் பீட் செக் பண்ணுறதா இல்லை பல்ஸ் செக் பண்ணுறதான்ட்டு கூகுள் சர்ச் பண்ணி ஹார்ட் பீட் செக் பண்ணுற அந்த மிஷினை சர்ச் பண்ணி பார்த்தா இந்த மிஷின் தான் வந்துச்சு. ஓகே, ஹார்ட் பீட் செக் பண்ணுற மிஷின் தான் அப்படின்ட்டு. ஹார்ட் பீட் செக் பண்ணுறது அப்படின்னும் போது விஜய் காவேரி ரெண்டு பேருக்குமே கான்ஷியஸ் இருக்குது அப்படின்னும் போது இப்போ தான் மயக்கத்தில் இருக்க மாதிரி அன்கான்ஷியஸில் போயிருக்காங்க. இப்போது பேபியை வந்து செக் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். குழந்தையோட ஹார்ட் பீட் வந்து நார்மலாகவே நம்ம ஸ்கேன் பண்ண போனோம்னா குழந்தையோட ஹார்ட் பீட் வந்து செக் பண்ணுவாங்க, பார்த்துருப்போம். அந்த மாதிரி குழந்தையோட ஹார்ட் பீட் செக் பண்ணுறதுக்காக தானே இந்த மிஷின் அப்படின்ற ஒரு பயத்தை கொடுத்துருக்கு. கொஞ்சம் ஒன்றும் ஆகாது அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான நம்பிக்கை இருந்தாலும் இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஆனால் காவேரிக்கு இப்போ வரைக்கும் வயிறில் வலி அந்த மாதிரி எதுவும் அழுதா மாதிரி இல்லை, அன்கான்ஷியஸில் தான் போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக குழந்தைக்கு எதுவும் ஆயிருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு வேண்டுதலும் இருக்குது. பாப்போம், வெயிட் பண்ணி ஹார்ட் பீட் நார்மலாக இருக்கணும், குழந்தை நார்மலாக இருக்கணும் அப்படிங்கிறது. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.